வணக்கம் நண்பர்களே திருக்குறளில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அதிகாரம் என்னென்னு பார்த்தோம்னா கல்வி திருவள்ளுவர் இறைமாச்சி அப்படின்னு சொல்லியிருக்கிறது அரசனுக்கு என்னென்ன பண்புகள் இருக்கணும் அப்படிங்கிறதான் இறைமாச்சி இல்லை ஒரு மன்னன் எப்படியெல்லாம் இருக்கணுங்கிறத இறைமாச்சியில் பார்த்தோம் அதுக்கப்புறமா மன்னன் கல்வி கட்டிருக்கணும் அதாவது படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கல்வின்னு ஒரு அதிகாரம் வச்சிருக்காரு இதுக்கடுத்து கல்லாமை ஒரு வேளை படிக்கலைன்னா என்ன மாதிரி பிரச்சனையெல்லாம் வரும் அதுக்காக கல்லாமை எதுக்காக படிக்கணும் அறிவு வரணுங்கிறதுக்காக அப்போ ஒருத்தன் படிக்கலைன்னா கேட்டாவது தெரிஞ்சுக்க அப்படிங்கிறதுக்காக கேள்வின்னு ஒரு அதிகாரம் படிக்கணும் இல்லை கேட்கணும் ரெண்டில் ஏதாவது ஒன்று பண்ணணும் இல்லை ரெண்டுமே பண்ணணும் பண்ணணும் நமக்கு அறிவு வரும் அறிவுடைமை அப்போ இந்த நாலு வந்து ஒரு காம்போ இந்த நாலு இருந்து ஒரு கொஷின் கன்ஃபார்மாக கேட்பாங்க இவ்வளோதான் இதில் இருக்கக்கூடியது ஸோ இப்போ கல்வி பார்க்கலாம் கல்வியில் முதல் குரல் பாருங்கள் கற்க கசடற கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக வள்ளுவர் வந்து என்னென்னா இது உலக பொதுமுறை அப்படின்னு சொல்கிறதுக்கு இதுவே ஒரு சிறந்த உதாரணம் எதை படிக்கணும்னு சொல்லியிருக்காரா டிஎன்பிஎஸ்சி புக்கை படிங்க இல்லை யூபிஎஸ்சிக்கு படிங்க இந்த ரெஃபரன்ஸ் புக்கை படிங்க மெடிக்கல் புக்கை படிங்க என்னதுக்கு படிக்கணும்னு ஒரு சொல்லலை கூட படிங்கன்னு ஒரு சொல்லலை பொதுவாக சொல்கிறார் கற்க கசடரை எதை படித்தாலும் கசடில்லாமல் படி கற்பவை கற்ற பின் அதை நல்லா படித்ததுக்கப்புறம் படித்ததுக்கேற்ற மாதிரி ஒன்றை வந்து நிறுத்திக்கோ நிற்க அதற்கு தக அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு அப்போ நம்ம படிக்கணும் இப்போ இதுக்கு வந்து விளக்கம் கொடுக்கவே அவசியம் இல்லை வாசித்தாவே புரியக்கூடிய ஒரு குரல் தான் அடுத்தது என்னென்ப ஏனை எழுத்தன்ப இப் எந்த மொழியை எடுத்தாலும் சரி எதை படித்தோம்னாலும் ஒன்று இருக்கும் அது ஏபிசிடி ஆகட்டும் ஆனாவனாகட்டும் எல்லா மொழியிலையும் எழுத்துருக்கோம் இன்னொன்று நம்பர்ஸ் அப் நம்பர்ஸ் அண்ட் லெட்டர்ஸ் இது ரெண்டு தான் இருக்க போகுது அதுதான் வள்ளுவர் என்ன சொல்கிறாரு என்னென்ப ஏனை எழுத்தன்ப இது ரெண்டு தான் கல்விக்கு அடிப்படையான ஒன்று நீங்க எதை படித்தாலும் இது தான் இருக்க போகுது அதை தான் நம்ம கண்ணு அப்படிங்கிறார் அப்ப என்ப ஏன எழுத்தன்ப ரெண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்கு இந்த எண்ணும் எழுத்தும் அப்படிங்கிறதா நமக்கு கண் அப்படிங்கிறாரு அதனால தான் நம்ம எண்ணும் எழுத்தும் அப்படின்னு சொல்லியே நம்ம ஒரு திட்டம் வச்சிருக்கோம் அதாவது ஒன்றாவதுலேருந்து இருந்து மூணாவது வரைக்கும் இருக்கிறவங்க கற்றல் இடைவெளியை குறைக்க வேண்டும் அப்படிங்கிற காரணத்துக்காக எண்ணும் எழுத்தும் அப்படின்னு ஒரு திட்டமே நம்ம வச்சிருக்கிறோம் இப்போ இதுல இருந்து நம்ம கேள்வி கேட்கறோம் இதுவும் நமக்கு வாசிச்சாவே புரியும் பெருசாக விளக்க தேவையில்லை கேள்வி என்ன கேட்டிருக்காங்க பாருங்க டஸ் இவ்விரண்டும் கண்ணன்ப வாளும் உயிருக்கு எது வந்து உயிருக்கு கண்ணு போன்றது என்னும் எழுத்தும் சரியா அடுத்து இதுலேயே ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க இவ்விரண்டும் கண்ணன்ப வாளும் உயிருக்கு மேற்காணும் திருக்குறள் எவை இரண்டை திருவள்ளுவர் கண்களுக்கு ஒப்பாக அப்போ எண்ணும் எழுத்தும் நம்பர்ஸ் அண்ட் லெட்டர்ஸ் இது ரெண்டு தான் நமக்கு கண்ணு மாதிரி அப்படின்னு நல்லதை சொல்கிறாரு அடுத்து அடுத்து என்ன சொல்கிறாரு கண்ணுடையர் என்பவர் கற்றூர் உனக்கு கண்ணு இருக்குன்னு சொன்னால் நீ படிச்சிருக்கே நடத்தம் ஒருவேளை படிக்கலைன்னா அதுக்கு பேர் கண் கிடையாது புண் அப்படிங்கிறார் அப்போ படிக்காதவனுடைய கண்ணில் நல்ல விஷயம் தெரியாது முகத்தில் இருக்கக்கூடியது கண்ணு கிடையாது புண் அப்படின்னு கோவப்படுறார் வள்ளுவர் கண்ணுடையர் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லாதவர் படிக்காதவனுக்கு அது கண்ணே கிடையாது புண் அப்படிங்கிறார் அடுத்த குரல் பாருங்க அடுத்து வந்து ஒரு அருமையான குரல் இப்போ நம்ம டிஎன்பிஎஸ்சி படிக்கிறோம்னா நாம் சிலர் கூடதை மட்டும்தான் பழக முடியும் இதுக்கு படிக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு நண்பர்களாக இருந்தவங்க நம்மளை விட்டு விலகி போயிடுவாங்க நம்ம பேசுகிறது ஒரு கிறுக்குத்தனமாக பார்ப்பாங்க நம்ம பேசுகிறது டிஸ்கஸ் பண்ணுறது கொஷின் கேட்குறது அப்போ நமக்கு நம்மளை மாதிரி படிக்கவங்க கூட பேசுறது ரொம்ப ஆர்வமாக இருக்கும் அதை வள்ளுவர் சொல்கிறார் ஊப்ப தலைக்கூடி நல்ல மகிழ்ச்சியோட ஒன்றா பழகி உள்ள பிரிதல் பிரியும் போது வருத்தப்படுதல் சேரும் போது நம்ம சந்தோஷப்படுவோம் பிரியும்போது வருத்தப்படுவோம் எப்போ யாருடைய தொழில் அனைத்தே புலவர் தொழில் அப்படின்ற கட்டெழுந்தவர்கள் தான் வந்து தன்னை மாதிரி ஒருத்தரை பேசும்போது சந்தோஷமாக பேசுவாங்க அவங்கள பிரியும்போது வருத்தப்படுவாங்க அப்படின்னு வள்ளுவர் வந்து சொல்றார் மகிழும்படியாக கூடி பழகி இனி இவரை எப்போது காண்போம் என்று நினைக்கும்படியாக பிரிதல் புலவரின் தொழிலாகும் அப்படி கேட்டிருக்காங்க மகிழ்வதும் பிரியும் போது மனம் கலங்குவதும் யாருடைய தொழிலாக வள்ளுவர் குறிப்பிடுகிறார் யாருடைய தொழில் புலவர் தொழில் தான் குரலே முடியுது அப்போ புலவர் தொழில் உழவர் தொழில் வணிகர் தொழில் மருத்துவர் தொழில் புலவர் தொழில் அப்படின்னு ஆன்சர் பண்ணிடலாம் அடுத்தது அடுத்த குரல் பாருங்க உடையார் முன் இல்லார் போல் ஏக்கற்றும் கற்றார் கடையரை கல்லாதவர் நீ எப்படி படிக்கணும் இருக்கிறவங்க உடையார் அப்படின்னா இருக்கிறவங்க இருக்கிறவங்க முன்னாடி இல்லாதவர் வரியவர் எப்படி இருப்பார் ஐயா இறக்க இறக்க மனசோட எனக்கு எப்படியாவது வந்து இதை கொடுங்க அப்படின்னு கேட்குற மாதிரி நீங்க வந்து எப்படியாவது கற்றுக்கணும் அப்படிங்கிறார் இது வந்து புறநானூர்லேயே இருக்கு புறநானூரில் என்ன இருக்குன்னா முற்றுளி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்றே அப்படின்னு புறநானூர் பாடல் இப்போ வள்ளுவர் அவ்வளோ பெரிய பாட்டை நம்ம எங்கே படிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வள்ளுவர் வந்து நோட்ஸ் எடுக்கிறார் சங்க இலக்கியத்தில் இருந்து நோட்ஸ் எடுத்து ஷார்ட்டாக ரெண்டு லைனில் கொடுக்குறாரு அவர் அப்போ உடையார் முன் இல்லாறு போல் ஏற்றும் கற்றால் கடையரே கல்லாதவர் நீ எப்படியாவது கஷ்டப்பட்டு கற்றுக்கிட்டீங்கன்னா நீ பெரிய ஆளு படிக்காதவன் கடையவர் அப்படிங்கிறார் ஆனால் வள்ளுவர் இன்னொரு அதிகாரத்தில் படி மேலே என்னன்னா படிச்சிருந்து சொல்லாதவர் இருக்கா படிக்காதவனை கூட நான் மன்னிச்சிருவேன் படித்து சொல்லாதவனை கடை கடைசியில் போய் நின்று அப்படிங்கிறார் கல்லாதவரின் கடை என்ப அப்படிங்கிறார் படிக்காதவன் படித்தவன் முதல் லைனு படிக்காதவன் ரெண்டாவது லைனு படிக்காதவனுக்கு முன்னாடியே யார் நிற்கணும்னா படித்து சொல்லாதவன் அவனை கடைசியில் கொண்டு போய் போடு அப்படிங்கிறார் வள்ளுவர் அப்போ படித்தா சொல்லணும் நம்ம வள்ளுவர் சொல்கிறார் அடுத்து தொற்றனை தூரும் மனக்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூரும் அறிவு படிக்க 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 படிக்கத்தான் அறிவு வரும்னு வள்ளுவர் சொல்கிறார் மணல் கேணியில் எப்படி நீங்கள் வந்து கிணறு தோண்ட தோண்ட தண்ணி வருமோ அதே மாதிரி தான் படிக்க படிக்க அறிவு வரும் அப்போ ஒரே நாள்ல நம்மளால் படிச்சிட முடியாது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தான் நமக்கு புரியும் அப்படிங்கிறது வள்ளுவருடைய கருத்து அது ஒரு நல்ல உண்மையும் கூட அதை நம்ம மறுக்கவே முடியாது ஒரு நாள்ல நமக்கு புரியாது படிக்க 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 தான் கொஞ்சோண்டு புரியுது நமக்கு சமச்சீர் முக்க ஒரு மூணு தடவை படிச்சாதான் அதை நம்ம படிச்சோன்னே தெரியுது முதல் தடவை படிச்சுட்டு ரெண்டாவது தடவை படிக்கும்போது இதை படித்தோமா அப்படி நமக்கே ஒரு சந்தேகம் வரும் அப்ப திரும்ப திரும்ப படிச்சாதான் நமக்கு நியாயம் வரும் வள்ளுவரே அப்போ அப்ப கண்டிப்பா உண்மையா தான் இருக்கும் மணற்கேணி அப்படிங்கிற பேர்ல ஒரு ஆப் வந்து வந்து மணர்கேணி செயலி கேட்டிருக்காங்க மக்கள் கல்வி கற்ற அளவிற்கு அறிவு ஊறும் திருவள்ளுவர் கூறும் உவமை என்ன உவமை சொல்றாரு தொட்டனை தூரும் மணற்கேணி ஆப்ஷன்ல பாருங்க வெள்ளத்தணைய மலர் நீட்டம் இது வந்து வெள்ளத்தனைய மலர் நீட்டம் தண்ணி எவ்வளவு இருக்கோ அதுக்கு மேல இருக்கும் தாமரப்பூ அப்ப தண்ணீருடைய உயரம் எவ்வளவு அதற்கு தான் பூ இருக்கும் அதே மாதிரி உன்னுடைய உயரம் எவ்வளவு அப்படின்னு நம்மள்ட்ட கேட்டாங்கன்னா நம்முடைய உள்ளத்துல எவ்வளவு உறுதி இருக்கோ நம்ம எவ்வளவு ஊக்கமா இருக்குமோ அதுதான் நம்முடைய உயர்வு அப்படின்னு வள்ளுவர் அதுக்கு வந்து ஊமையை கொடுக்குறாரு அடுத்து வற்றல் மரம் தளிந்த அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை அன்பு இல்லாம நீ உயிர் வாழ்றது பாலைவனத்தில் மரம் தழைச்சு வர்ற மாதிரி அதுவும் பட்டுப்போன மரம் அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் ஒற்றல் மரந்தளித்தட்டு அது நடக்குமா பாத்துல மரமே வராது அது எப்படி பட்டுப்போன மரம் வாழறோம் அது தான் அன்பில்லாத வாழ்ற வாழ்க்கை அன்போட வாழ் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்றாரு அடுத்தது ஆப்ஷன்ல இருக்கிறது இழுக்கல் உடையுளி ஊற்றுக்கோல் அற்றே ஒழுக்கமுடையார் வாய்ச்சொல் என்னால் படிக்க முடியல ஒருத்தர் சொல்றத நான் கேட்டு கத்துக்கிறேன் அது எப்படிப்பட்டதென்றால் வழுக்கு நிலத்தில் நான் நடந்து போகும் பொழுது என்னுடைய கால் வலிக்கிருச்சு என் கால் தான் என்னைய தாங்கி நிற்கணும் ஆனா என் கால் வலிக்கிருச்சு கால் வழுக்கும் பொழுது ஒரு குச்சி வந்து நிறுத்தும்ல அந்த மாதிரி குச்சி தான் ஒழுக்கமுடையவருடைய வாய்ச்சொல் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு இழுக்கள் உடையுளி ஊற்றுக்கோள் அற்றே ஒழுக்கமுடையார் வாய்ச்சொல் அப்படின்னு சொல்லி சொல்றார் அடுத்தது யாதானும் நாடாமல் ஊறாமல் எல்லாத்துக்குமே நாடு எல்லாத்துக்குமே வந்து நம்ம ஊரு படித்தவனுக்கு கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு படித்தவன் எங்கே போனாலும் குழைச்சிக்குவான் இது அந்த உற்றுளி உதவியும் பாட்டிலேயே வரும் ஒரு குடி பிறந்த பல்லோருள்ளும் மூத்தோன் வருகை எண்ணாது அவருள் அறிவுடையோன் ஆறு அரசு செல்லும் ஒரு குடும்பத்தில் பல பேர் இருந்தாலும் மூத்தவரை கூப்பிட மாட்டாங்களாம் அவங்கள யார் படித்தவங்களோ தான் கூப்பிடுவாங்களாம் ஏபிஜே அப்துல் கலாம் கூட பிறந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க டாக்டர் பிஆர் அம்பேத்கர் கூட பிறந்தவங்க நிறைய பேர் இருப்பா பல பேர் காந்திக்கும் வந்து பிரதர்ஸ் இருப்பாங்களாம் ஆனால் நம்ம யாரை சொல்லுவோம் யார் படித்தவங்களோ அவங்களுக்கு தான் நமக்கு தெரியும் அப்போ யாதானும் நாடாமல் எல்லாமே நம்மளுடைய ஊர் எல்லாமே நம்முடைய நாடு இவ்வளவு இருந்தும் ஏன் படிக்காமல் இருக்காங்க சாக வரைக்கும் அப்படின்னு வள்ளுவர் ஒரு கேள்வியை போடுறாரு ஏன் எனக்கே தரலப்பா அப்படின்னு ஒரு கேள்வியை போடுறாரு அடுத்து இப்போ வள்ளுவர் வந்து என்னன்னா எதுக்காக படிக்கணும்னு நாம் கேட்போம்ல அப்போ அவர் சொல்றாரு ஒருமை கண் கற்ற கல்வி ஒரு பிறவியில் நீ படித்தேன்னா அந்த பிறவி மட்டுமில்லை வள்ளுவருக்கு மறுபிறவி குறித்த நம்பிக்கை இருக்கு ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்புடைத்து ஏழு பிறவியிலும் அந்த கல்வி வந்து அவனுக்கு வந்து பலன் தரும் அப்படிங்கிறாரு இந்த பிறவையில் நீ படி ஏழு பிறவியில் அவனுக்கு வந்து கேரண்டி அப்படின்னு வளர்வு சொல்கிறார் அடுத்து தாம் இன்புறுவது உலகின் புறக்கண்டு காம் ஒருவர் கட்டெழுந்தார் தனக்கு வந்து படிக்க படிக்க எப்படி அந்த கல்வி ஒரு இனிமையை தருகிறதோ ஒரு இன்பத்தை தருகிறதோ இதே மாதிரியே மற்றவர்களுக்கும் அந்த இன்பத்தை கிடைக்க செஞ்சு அதை பார்த்து தான் இன்னும் மேலே படிப்பாங்க என்ன ஒரு ஆழ்ந்த ஒன்று ஏன்னா வள்ளுவர் அவருடைய காலகட்டத்தில் எழுதப்பட்ட எல்லா புக்கையும் படிச்சிருப்பார் படித்து தான் திருக்குறள் மாதிரி ஒன்றால் எழுத முடியும் அப்போ அவர் அதை வந்து பார்த்துருக்கார் அதனால தான் தாம் இன்புறுவது உலகின் புறக்கண்டு தாம் ஒருவர் கற்றிருந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க அடுத்தது கேடில் விழிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை கேடே இல்லாத செல்வம் வள்ளுவர் செல்வம் அப்படிங்கிறத நிறைய இடத்துல பயன்படுத்தியிருப்பார் அதே மாதிரி வள்ளுவருக்கு நெருப்பு ரொம்ப பிடிக்கும் நிறைய குரலில் நெருப்பை வந்து உதாரணமாக போட்டிருப்பார் சரியா இப்ப கேடில் வெளிச்செல்வம் கேடே வராத ஒரு செல்வம் கல்வியை யாராலையுமே அழிக்க முடியாது நம்ம அசுரன் படத்தில் சொல்லுவார் நீ வந்து நிலம் வச்சிருந்தா புடிக்குவாங்க பணம் வச்சிருந்தா பிடிக்குவாங்க எல்லாத்தையுமே எடுத்துக்குவாங்க நீ படிச்சிரு உன் படிப்பை மட்டும் உங்கள்கிட்ட இருந்து எடுத்துக்கவே முடியாது அப்படின்னு கிளைமேக்ஸில் சொல்லுவார் இல்லையா சரியான டை கேட்கும் போதே நமக்கு அப்படியே இருக்கும் அதே மாதிரிதான் கேடு இல்லாத விளைச்சலும் கல்வி வெள்ளத்தால் அழியாது வெந்தனலால் வேகாது கல்வியை யாராலையும் எடுக்க முடியாது அப்படிங்கிறது வள்ளுவருடைய கருத்து அப்போ அதை விட வேற செல்வமே கிடையாது இதுதான் செல்வம் அப்படின்னு வள்ளுவர் வந்து உறுதியாக சொல்கிறாரு ஸோ இதோட பத்து குரல் வந்து முடிஞ்சு போச்சு ஆல்ரெடி இதில் நாலு கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க ஸோ ஒரு முக்கியமான அதிகாரம் அடுத்து நம்ம வந்து கல்லாமை பார்ப்போம் படித்தா என்ன நல்லது கிடைக்குன்னு சொல்லிட்டாரு படிக்கலைன்னா என்ன கெட்டது அப்படிங்கிறத வள்ளுவர் வந்து கல்லாமையில் சொல்லியிருப்பார் அதை நம்ம அடுத்த குரலில் பார்ப்போம் தேங்க்யூ